வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாடாளுமன்றத்தில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய Waqf Waqf W A Q F வக்பு அப்படி என்று தமிழில் சொல்லுவாங்க. இந்த வக்பு வாரியம் என்றால் என்ன? இது பல பேருக்கு வந்து இது அவங்க நியூஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட சில நிறைய விஷயங்கள் புரியாது. Waqf போர்டு என்பது இப்போ எப்படி இந்து அறக்கட்டளை அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு Waqf போர்டுன்றது ஒரு அறக்கட்டளை மாதிரி. இதில் எப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒன்பது லட்சம் ஏக்கர் அசையும் அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும், அப்புறம் பல லட்சம் கோடிகள் இதில் வந்து அசையும் சொத்துக்களாக ப்ராப்பர் அதாவது பணமாகவும் கேஷாகவும் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் உருவாக்குனாங்க Waqf போர்டு. இது எப்படின்னு சொன்னால், இஸ்லாமியர்களுக்கு வந்து இப்போ நம்மளது எப்படி இந்துக்களில் வந்து அறக்கட்டளைகள் இருக்கும். இந்து அறநிலையத்துறைக்கு பேரம்பேத்தி இல்லை, கல்யாணம் ஆகலை, சொத்து மட்டும் இருக்குது, அப்பா தாத்தா சம்பாரிச்சு வச்சுருப்பார், அப்பா ச சம்பாரிச்சு வச்சுருப்பார், இவங்களுக்கும் வயசாகிடும், இவங்களுக்கு வாரிசு இருக்காது. சரி, யாருக்கு கொடுக்கறதுக்கும் எல்லாம் அவங்களுக்கு அதாவது அவங்க மனம் கவர்ந்த அவங்களுக்கு உதவியாக இருக்க நல்ல ஒரு மனிதர்களும் அருகில் இல்லாமல் இருக்கும்போது இதை வந்து ந நல்ல காரியங்களுக்கு பயன்படட்டும், இதை வந்து அற அறநிலைத்துறைக்கு எழுதிட்டோம்னா அவங்க வந்து கோயில் கோயில் கடவுள் பேரை சொல்லி இல்லாதப்பட்டவர்களுக்கு ஏழைகளுக்கு அந்த சில பணிவிடைகளை செய்யறதுக்காக எழுதி வைப்பாங்கல்ல. அந்த சொத்துக்கள் வந்து அறநிலைத்துறை அறநிலைத்துறையில் இல்லாமல் இந்த நித்யானந்தா, அப்புறம் வந்து இங்கே இருக்கிறார் பாருங்க, யார் அவர், சிவப்பு சிவப்பு கலர் அம்மான்னு சொல்லி இறந்துட்டார் அவர். அவர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ட்ரஸ்ட் இருக்கும். இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கடவுள் பேரால் ஒரு அறக்கட்டளையை வச்சுக்கின்னு இப்போ பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம சுனாமி அப்போல்லாம் கூட பல நூறு கோடிகளை கொடுத்தாங்க. அவங்ககிட்டலாம் எப்படி அவங்ககிட்டலாம் வந்து இந்த மாதிரி பணங்கள் இந்த மாதிரி யார்கிட்ட வந்து சேருதுன்னா வருவாங்க, மன நிம்மதி இல்லாமல் சொத்துக்கள் இருக்கும், சொந்தங்கள் இருக்கும், யாருமே எல்லாருமே விட்டுட்டு போயிருப்பாங்க, அவங்க மேலே விரக்தியில் வந்து இந்த மாதிரி சேர்ந்துருவாங்க. அப்புறமா அங்கே வந்து சில போதனைகள் அவர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்போது அங்கே எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி Waqf போர்டில் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இஸ்லாமியர்கள் மைனாரிட்டி, அதில் வந்து அந்த காலத்துலேருந்து இந்தியாவோட ஒன்றா இருந்தவங்க. அவங்க வந்து பல பல கோடிகளில் பெரிய பெரிய தொழிலெல்லாம் செய்தவர்கள் இங்கே இந்தியாவில் இருக்காங்க. அவங்களுடைய சொத் இந்தியா விட்டு அவங்க பாகிஸ்தான் போகும்போது நிறைய இடம் இங்கேயே அவங்களுக்கெல்லாம் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிருந்தா தேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது பின்னால் இருக்க ஏரியா ஃபுல்லாக நிறைய பேர் வந்து அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லேண்டுன்னு சொல்லுவாங்க.
பாகிஸ்தானில் வந்து உரிமையாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வாடகை போய் சேர்ந்துன்னு இருக்கும், கவர்மெண்ட் ஏதோ கொடுத்துன்னு இருக்கும். அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரியெல்லாம் இருக்குது நிலங்கள். அப்போ அந்த மாதிரிலாம் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, Waqf போர்டுக்கு அதை எழுதி வச்சுருவாங்க. இந்த சொத்து எங்களுக்கு வேணாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை, பிள்ளைங்க இல்லை, கல்யாணம் ஆகலை, இதை வந்து நல்ல நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. எப்படின்னா கல்வி கல்விக்கு பண்ணலாம். அப்புறமா அந்த நில அவங்க கொடுத்துட்டு போகிற வீடுகளை வந்து கம்மி வாடகைக்கு ஏழை இஸ்லாமியர்கள் தங்கிக் கொள்வதற்கு கம்மி வாடகையில் கொடுப்பாங்க, திருமணங்கள் செஞ்சு வைப்பாங்க, கல்வி உதவி திட்டங்கள் செய்வாங்க. அது அந்த சொ சொத்தை வந்து மெயின்டைன் பண்ணி அதில் வந்து காலேஜுங்க கட்டுவாங்க, ஸ்கூல் கட்டுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய Waqf போர்டு சொந்தமான கல்லூரிகள், ஸ்கூல் எல்லாம் இருக்குது. இதை வந்து தொண்ணூத்தஞ்சில் சில திருத்தங்கள், காங்கிரஸில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து அது வந்து எல்லாமே எந்த ஒரு விஷயமும் இஸ்லாமியர்களை பாதிக்காத வகையில் எல்லாமே அவங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டும் வகையில் செஞ்சாங்க. அதை இப்போ வந்து இந்த பிஜேபி அரசு இவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு நல்லது நாங்கள் செய்ய போகிறோம், இதில் நாங்கள் வந்து இப்போ வச்சிருக்கிற Waqf போர்டு அந்த தீர்மானம் வந்து இஸ்லாமியர்களுக்கு நிறைய பேருக்கு நன்மையாக அமையும்ன்ற ஒரு பொய்யை சொல்கிறாங்க. நான் வெள்ளையாகிறேன்னு சொல்லி யாருன்னா சொன்னாங்கன்னா நானே நம்ப மாட்டேன். அதே மாதிரி தான் இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்ய போகுது பிஜேபினா ஒரு இஸ்லாமியர் நம்புவாங்களா? சிறுபான்மையினருக்கு விரோதமான பிரச்சாரங்களை செஞ்சு தான் ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது இதில் என்ன திருத்தங்கள்லாம் வந்திருக்குன்னு சொன்னால், இப்போ எப்படி அறக்கட்டளை இந்து அறநிலைத்துறையில் வெறும் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும். அதில் இந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்து இந்துவாகவே இருந்தாலும் இந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த எந்த ஒரு பணியிலையும் அவர்கள் இருக்கக்கூடாது. சரி, இது நியாயமான விஷயம் தானே. ஒரு இந்து இந்து மதத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ அங்கே ஏன் போகிற, நீ எப்படி அங்கே வேலை செய்யலாம்? அந்த மாதிரி ஒருத்தர் கூட வரக்கூடாது. சரி, அப்போது Waqf போர்டில் அதே மாதிரி தான் இருந்தது. கணக்கு தணிக்கை செய்யக்கூடிய குழுவில் ஒரு ஒரு இந்து இருக்கலாம், ஒன்று ரெண்டு இந்துக்கள் இருக்கலாம்னு சொல்லி அதில் இருக்குது. இருந்தாலும் இப்போ அவங்க பண்ணியிருக்கிறது என்னன்னு சொன்னால், தொண்ணூத்தஞ்சில் வந்து அந்த அறநிலை அந்த அறநிலைத்துறைன்னு சொல்கிற Waqf போர்டை வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, தீர்ப்பாயம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த பணத்தினுடைய வரவு செலவு கணக்கு இது எல்லாத்தையும் தீர்மானித்து கொண்டு Waqf போர்டு சொத்தை எடுக்கிறது, அதை வந்து யாருக்கு கொடுக்கணுன்றது, இதுக்கெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு டைரக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு துறை அதில் இருக்கும். சரிங்களா? அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதில் இருக்கவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருந்தார்கள். இப்போ எப்படி அற அறநிலைத்துறையில் வந்து மற்றவர்கள் இந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் வரக்கூடாதோ, அதே மாதிரி Waqf Waqf போர்டில் வந்து போர்டு கமிட்டி மெம்பர்ஸாக வந்து யாருமே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்று இருந்தது. அது வந்து இப்போது இவங்க இந்துக்களும் இருக்கலாம். எப்படி இந்துக்கள் இருக்கலாம்னு ஒரு சட்டத்தை போட்டாங்கன்னா மொத்தமே இந்துக்கள் தான் வந்துடுவாங்க. யார்? சங்கிங்க வந்து உட்காந்துக்குவாங்க. இஸ்லாமியர்களை வந்து சங்கிகள் வந்து உட்காந்து இது Waqf போர்டு சொத்து இல்லை, அது இல்லை, இது இல்லை, பார்லிமெண்ட்டே வந்து Waqf போர்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை அவுத்து விட்டுங்கிறாங்க. நாளைக்கு Waqf போர்டு சொந்தம், பார்லிமெண்ட்டே எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. எங்களுக்கு பயம்லாம், நீ பார்லிமெண்ட்டே அதானிக்கு சொந்தம்னு சொல்லிட்டு போறியோன்னா நாங்கள் பயந்துனுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வழக்கு இருப்பதாகவும் சங்கிகள்லாம் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி இந்தியாவுடைய மிக சிறந்த ஊடகங்கள்லாம் அதை ஆராய்ச்சி செஞ்சு அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணி, சங்கிங்க வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணுறதை கேட்குறதுக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த அவதூறு கேட்க பல கூட்டம், அதுங்க அப்படியே பரப்பி விட்டுன்னு இருக்கும். பாருப்பா பார்லிமெண்ட்டே Waqf போர்டு சொத்து தானாம்ப்பா, நாளைக்கு கிளைம் பண்ணி எடுத்துக்குவாங்களாம்ப்பா, இந்தியாவே அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிப்பாங்களாம்ப்பா, இப்படியெல்லாம் வந்து மச ஜனங்களை வந்து எழுத்தறிவு இல்லாமல் கேட்பார் பேச்சை கேட்குறவங்க, இந்த அந்த மாதிரி மக்கள் அவங்க மாதிரி ஓட்டு போட்டால் போதும் அப்படின்னு ஒரு அல்பத்தனமான ஒரு அரசியல். பிஜேபி என்பது ஆதிவா மலைவாசிங்கிட்டலாம் போய் பிரச்சாரம் பண்ணுற இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க ஒரு காலத்தில். இப்போவே பிஜேபி என்பது பாரதிய ஜீசஸ் பார்ட்டி, இவங்கெல்லாம் வந்து ஜீசஸ்க்கு எதிரானவங்க அப்படின்னு கிறிஸ்துவர்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு கேவலமான கட்சி தான் பிஜேபி. அந்த கீழ்த்தரமான மக்கள் எல்லாம் சங்கிகள் சங்கிகள் வந்து பொய் சொல்ல அஞ்சவே மாட்டாங்க. அது மாட்டிக்கினாலும் அதை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்க. அவன் பொய் சொல்கிறத அந்த பொய்யை நம்பி ஒரு ரெண்டு முட்டாள் ஓட்டு போட்டால் கூட அவங்களுக்கு போதும். அதுக்காக பொய் பேச இந்த எச் ராஜா, இந்த எல் முருகன், அண்ணாமலை, இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரியான ஏவி விடப்பட்ட ஆட்கள் தான். அவங்க வந்து சங்கிகள் வந்து வேறு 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 வேஷம் போட்டுன்னு வடிவேல் எப்படி வந்து கொண்டையை மட்டும் மறைக்காமல் வேறு வேறு கெட்ட போடுவார், கொண்டையை மறைக்க மாட்டார். அந்த மாதிரி எவ்வளோ மாறி மாறி இவர்கள் வேஷ வேஷம் போட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த கொண்டையை அவங்க மறக்க மாட்டாங்கன்னு இப்போது சீமான் சங்கீதான், இப்போ வந்திருக்கிற விஜய் சங்கீதான். அவர் என்ன பண்ணிட்டார், அவருக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அதை அவர் ஏற்றுக்கினாரும் போதே இவரும் ஒரு சங்கீதான். வேறு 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 ஸ்டைலில் வேறு வேறு ட்ரெஸ்ஸிங்கில் வருவாங்க. ஆனால் இவர்கள் எல்லாமே மோடியுடைய ஆர்எஸ்எஸ், மோடியே ஆர்எஸ்எஸ் உடைய கையால் தான். ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதோ அதை திட் அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தான் இவங்களுக்கு அந்த பதவி அதிகாரங்கள், பதவி அதிகாரத்து வரியா என் திட்டத்தை நீ செயல்படுத்தினா வா சரின்னு சொல்லிட்டு தான் போய் பண்ண முடியும். அதனால் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டங்கள் என்ன என்பதை ஒரு தனியாக ஒரு வீடியோவில் ஏற்கனவே பேசியிருக்கேன். இன்னொரு நாள் இன்னும் விரிவாக பேசுவோம், சரிங்களா? இப்போ அந்த மாதிரிலாம் போட்டு சங்கிகள் போய் உட்காந்துங்கன்னா இவங்க இவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? இஸ்லாமியர்களோட சொத்தை எல்லாம் அது Waqf கிடையாது, இது கிடையாது, அது கிடையாதுன்னு சொல்லி இவங்க ஆட்டையை போடுறதுக்கும் அதை தூக்கி அறநிலை இன்றைக்கி அறநிலைத்துறையே வேணான்றாங்க. இந்து அறநிலையத்துறை கவர்மெண்ட்டுக்கு ஏன் போகிறீங்க? நிர்மலா சீதாராமன் கூட அங்கேருந்து வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு உண்டியலில் போடுறீங்க, உண்டியலில் போனால் போட்டால் அது எங்கே போவோம், நீங்கள் எங்கே போடணுமோ போடுங்க, தட்டில் போடுங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? தட்டில் போட்டால் ஐயருங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போய் சேரும், உண்டியலில் போட்டுட்டா அது அரசாங்கத்துக்கு கணக்குக்கு போயிடும். அதனால் உண்டியலில் போடாதீங்க. ஒரு நிதி அமைச்சர் இந்திய நாட்டுக்கு நிதி வரு வர வைக்கக்கூடிய இடத்துல இருந்து நிதி வர வைக்கக்கூடிய மாதிரி தான் எல்லாருமே பேசணும். நாட்டிற்கு வருமானம் வரக்கூடிய பேச்சு பேச்சுக்களை தான் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எல்லாரும் எம்பிக்கள் எல்லாருமே அந்த அந்த மோட்டிவேஷன் தான் பேசணும். அரசுக்கு நட்டம் வரக்கூடிய ஒரு வகையில் பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது மானியம் கொடுங்க, அரசுக்கு அரசுக்கு ஒன்றும் நஷ்டம் வந்துடாது, மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக பேசலாம். ஆனால் இவங்க வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்து தன் சமுதாயம் மூன்று சதவீத மக்கள் அதுலேயே வடிகட்டிய இப்போ இந்த மூன்று சதவீத மக்கள் வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு ஏதேதோ ஆராய்ச்சி துறை அது இதுன்னு போய் ஒர்க் பண்ணுறான். அதில் இருக்கிற புத்திசாலியெல்லாம் பெரிய பெரிய வேலை செஞ்சுன்னு இருக்கிறான். அதுலேயே அதுலேயே முட்டாளாக இருப்பான் பார்த்தீங்களா, அவன் மட்டும்தான் இந்த மணி ஆட்டுற வேலை, அந்த மாதிரியான மந்திரங்களை சொல்கிற வேலை, சாமி நம்ப வைக்கிற வேலையெல்லாம் இவங்க தான் செய்வாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம தட்டில் போடணும். ஏற்கனவே ஒரு ஐயர் என்ன சொன்னார், நீ வந்து நாடா நான் பிறக்காத பிறந்துரு, நீ எல்லா பாவமும் பண்ணு, நூறுரூபா வச்சு என் கையில் நூறுரூபா வச்சு கொடுத்துட்டீங்கன்னா உன் பாவமெல்லாம் போயிடும், உன் பாவத்தை நான் ஏற்றுக்குவேன். ம் இதே அந்த அந்த ஐயருடைய வீட்டு பெண்களை ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு நூறுரூபா கொடுத்துட்டா ஒத்துக்குவாரா இவர்? அந்த பாவத்தை மன்னிச்சு விட்ருவாரா? இப்போ எங்கனா பாவம் பண்ணு, யார் வீட்டு தாலியனா அறு, என்கிட்ட வந்து நூறுரூபா கொடுத்தனா எல்லாம் சரியாக போய்டும். இவர் வீட்டிலே போய் பண்ணி இவருக்கு நூறுரூபா கொடுங்க, ஒத்துக்குவாரா பார்ப்போம். அந்த மாதிரி இவர்களை நியாயம் தர்மமே தனி, ஆரியர்கள் இவர்களுடைய நியாயமே தனி. அந்த மாதிரி Waqf போர்டு உள்ளே பூந்து இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்தி பிரச்சனை பண்ணி அவங்க இந்தியாவிலே இருக்க விடாமல் அவங்க இந்தியாவில் ஒரு அச்ச நிலையை உருவாக்கி ஓட விடுறது தான் இவ்வளோ திட்டம். ரெண்டாவது, இதுக்கு வந்து எதிர்ப்பு, அதாவது இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது பீகார், ஆந்திரா. சந்திரபாபு நாயுடுக்கு எவ்வளோ மைனாரிட்டியோட சப்போர்ட் இருக்குன்றது அவருக்கு நல்லா தெரியும். பீகாரில் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, நிதிஷ்குமாருக்கு அங்கே சிறுபான்மையர் ஓட்டு எவ்வளோ முக்கியன்றதும் தெரியும். இவர்கள் எப்படி ஆதரிக்கிறார்கள்னா, அவங்க சில சட்டத்திட்டங்கள்லாம் இந்த இந்த சட்டத்தெல்லாம் எடுத்துடணும், இதெல்லாம் எடுத்தால் நாங்கள் ஆதரிக்கிறோம்னா அவங்ககிட்ட சரின்னு சொல்லி தான் ஒப்புதல் வாங்கி தான் இது பண்ணுறாங்க. ஆனாலும் இந்த விஷயங்கள்ல அவங்களே தலையிடக்கூடாதுன்ற மாதிரி இந்துக்கள் போய் மேலே உட்காந்துக்கின்னு, இப்போ முஸ்லீம் போர்டில் போய் நீ உட்காந்தா உனக்கு என்ன புரியும்? அவன் அதுக்காக எழுதி வச்சுட்டு போகிறான். ஒரு இஸ்லாமியர் மட்டும்தான் Waqf போர்டுக்கு சொத்து எழுதி வைக்க முடியும். அதுலேயும் வந்து அவன் குறைஞ்சது அஞ்சு, இப்போ அவங்க போட்டுக்கிற ச சட்டம் வந்து ஐந்து வருடம் இஸ்லாமியனாக இருந்திருக்கணும், இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அவன் தான் சொத்து கொடுக்கணும். சொத்து கொடுக்கறதுக்கு இவங்க சட்டத்திட்டங்கள் போடுறாங்க. நான் தானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் வந்து முஸ்லீமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஏன் நீ சொல்கிற? தானத்துக்கு ஏது சாதி மதம்? ஏதோ ஒரு சொத்தை வந்து Waqf போர்டு சரி அவங்க நல்லா கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது, சரி இதுக்கு எழுதுவோம், சரி இங்கே போய் பார்க்கலாம், இதில் வந்து ஐயோ ஐயருங்கெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, இதில் வந்து இப்போ இவங்களுடைய அரண அறக்கட்டளைக்கு நம்ம பணத்தை கொடுத்தோம்னா இது வீணாக போயிடும் அப்படின்னு கூட அங்கே போடாமல் சிலர் வந்து Waqf போர்டில் போடலாம். அதையெல்லாம் தடுக்கிற வகையில் திருத்தங்கள் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனையை காங்கிரஸும் இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் எல்லோரும் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மீண்டும் இவங்க வந்து நிறைய இதை நிதிஷ்குமாரும் நம்ம இவர் சந்திரபாபு நாயுடும் கூட இவர்களுக்கு வாக்களிப்பார்களா என்பது ஒரு பிரச்சனையாகவே போய் கொண்டிருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்கள் எப்படி இதை நிறைவேற்றுகிறார்கள் என்று. ஏன்னா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் தெளிவாக இருக்கார். சங்கிகளை எதிர்ப்பதில் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், திமுக தெளிவாக இருக்கிறது, திருமாவளவன் தெளிவாக இருக்கிறாரு, காங்கிரஸ் தெளிவாக இருக்கிறது, கம்யூனிஸ்ட் தெளிவாக இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துடக்கூடாது, மீண்டும் நம்ம மக்கள் எல்லாம் இவங்க சூத்திரன்னு சொல்லி திரும்பவும் வந்து கோமணம் கட்ட வச்சிருவாங்க, அது நடவே நட நடைபெறக்கூடாது, இவங்க ஆதிக்கம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக இருக்கிற இந்த கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதிமுக கிட்ட இருக்கிற எம்பிக்கள் என்ன செய்ய போகிறாங்க? இதுக்கு ஏற்கனவே ஓபி ஓபிஎஸ் ஒரு போட்ட ஒரு கையெழுத்தில் தான் மொத்த இந்திக்காரங்களும் இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையெல்லாம் சவுத் நார்த்துலேருந்து வந்து இந்த தமிழே தெரியாமல் வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கு காரணம் ஓபிஎஸ். இப்போது சிஐஏ, என்ஆர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே அதிமுக சப்போர்ட் பண்ணலன்னா நிறைவேறி இருக்காது. இப்போ கூட வந்து எடப்பாடியை கூப்பிட்டு டெல்லிக்கு கூப்பிட்டுருக்கிறதுக்கு காரணமே இதற்கு நீங்கள் வாக்களிக்கணும் அப்படின்ற மிரட்டலை விடுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. இவர் போய் அங்கே என்ன தலையாட்டிட்டு வந்துக்கிறாரா என்னான்றது, இவர் ஆதரவு நிலையில் இருக்காரா எதிர்க்க போகிறாரா என்பதில் தெரியும். இவர்கள் வந்து இதை ஆதரித்தால் தமிழகம் மட்டும் இல்லை, எங்கேயுமே இவங்களை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரங்களில் தான் இவர்களுடைய கொண்டையை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆகையால் இந்த மசோதா எப்படி நிறைவேகிறது நிறைவேறுகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆங்காங்கே போராட்டங்கள் வெடிக்க தயாராக இருக்கிறது. ஆங்காங்கே வந்து நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்பு கிளம்பி கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆர்எஸ்எஸ் வந்து அமித்ஷாவையும் மோடியுமே நாக்பூருக்கு கூப்பிட்டு மாற்ற போகிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.